ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லபடியாக இருக்கிறதுக்கு நான் கடவுளை வேண்டிக்கிறேன். எல்லாருக்குமே ஜெய் ஜெகநாத், நமஸ்கார். இன்று பிறந்தநாள் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். எல்லாரும் எப்போதும் ஹாப்பியாக இருங்க. இன்றைக்கி வந்து டே விலாக் தான் பார்க்க போகிறோம். இப்போ தான் நான் பூஜை பண்ணி முடித்தேன். இன்றைக்கி காலையில் வந்து சும்மா குழம்பு மட்டும்தாங்க செஞ்சுருந்தோம். நேற்று சாயங்காலம் வந்து என் ஹஸ்பண்டுக்கிட்ட சொல்லி, இங்கே கிடைக்கிற ஒன்றில் அது ரொம்ப ஸ்பெஷல் சரிங்களா, அதை நான் செய்ய சொல்லியிருந்தேன். செஞ்சு நாங்கள் சாப்பிட்டோங்களா, அந்த சாப்பாடும் இருந்தது. அதுக்கப்புறம் பழைய சாப்பாடுமே கொஞ்சம் அதிகமாக இருந்தனால இன்றைக்கி காலையில் சமைக்கல, இன்றைக்கி சாயங்காலம் சமைப்பேன். காலையில் என்ன சமைச்சோம், நேற்று சாயங்காலம் நாங்கள் என்ன சமைச்சு சாப்பிட்டோங்கிறத பார்க்குறீங்களா?
டைம் இப்போ ஒரு 8 மணி இருக்குங்க. தேஜு வந்து நேற்று சமைச்ச சாப்பாடு தான் சாப்பிட்டுட்ருக்கா. நான் என்ன குழம்பு செஞ்சிட்ருக்கேன்னு பாருங்கள். ஒன்றும் இல்லைங்க, பழைய சாதம் அப்படின்னாவே உருளைக்கிழங்கு ஏதாவது பொரியல் தான் பண்ணுவேன். அதே மாதிரி உருளைக்கிழங்கு, பாகற்காய், அதுக்கப்புறம் கோவாக்காய், தட்டைப்பயிறு போட்டு பொரியல் பண்ணிக்கிட்டு இருக்கேன். பாதி வெந்துருச்சுங்களா. இதுக்கப்புறம் தீ தேவைப்படாது, அடுப்பில் இருக்க கங்குலேயே பொரியல் ரெடி ஆயிரும். அதனால் அடுப்புக்கு பக்கத்தில் நான் தீ எரிச்சேன் இல்லைங்க கட்டை, அதெல்லாம் நூற்றுருக்கேன். அதனால் கொஞ்சம் தண்ணியாக இருக்குது. அப்படி என்ன தாங்க நேற்று நைட்டு சமைச்சிங்கன்னு சொல்லி நினைக்கலாம். இங்கே வந்து இதை லெட்டை பாத்தோன்னு சொல்லுவாங்க. நம்ம ஊரில் பிரியாணி மாதிரி எங்கள் ஊர் சைடு இப்படி செய்வாங்க. இதுதான் இங்கே பிரியாணின்னு சொல்லுவாங்க. ஆனால் ஒடிசாலேயே எத்தனை இடத்துல இந்த மாதிரி சமைப்பாங்கன்னு தெரியாது. ஆனால் இங்கே நிறைய ஃபங்க்ஷன் எந்த மாதிரி அப்படின்னா, பொங்கல் டைமில் பொண்ணுங்க கல்யாணம் ஆனதுக்கப்புறம் பிறந்த வீட்டுக்கு போனாங்க அப்படின்னா இந்த சாப்பாடு செஞ்சு ஊரில் இருக்கவங்க எல்லாருக்குமே சாப்பாடு செஞ்சு கொடுப்பாங்க. அப்புறம் வேறு ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன், அப்புறம் வந்து தேஜுவுக்கு கூட இங்கே எங்கள் ஊர் முறையில் காது குத்து வச்சோல்ல, அப்போ வந்து அதுவும் அவளுக்குன்னு அந்த பூஜைக்குன்னு தனியாக வெட்டுற கோழியில் வந்து கொஞ்சமாக சமைச்சு பெரியவங்க மட்டும் சாப்பிடுவாங்க. அதை வந்து தேஜுவோட அம்மா அப்பாவும் சாப்பிடக்கூடாது, அவங்களோட சாச்சின்னு சொல்லுவாங்கள்ல அவங்களும் சாப்பிடக்கூடாது. இந்த மாதிரி நிறைய முறை இருக்குது. அதனால் அந்த சாப்பாடு தான் எனக்கு சாப்பிட்ணுன்னு ஆசையாக இருந்ததுங்களா. நேற்று தேஜு அப்பா செஞ்சு கொடுத்தாங்க. ஆனால் செய்யும்போது அவரே குழம்பிட்டார். ரொம்ப நாளைக்கு அப்புறம் செஞ்சதில் சரியாக அளவு தெரியாமல் 3 டைம் தண்ணி ஊற்றி வற்ற விட்டு மறுபடியும் வேக வச்சு செஞ்சோம். ஆனால் டேஸ்ட்டு சூப்பராக இருந்தது.
வீட்டுக்கு வாவா. லைக் பண்ணுங்க.
தேஜு இவ்வளோ நேரம் என்ன சொல்லிட்டு இருந்தா அப்படின்னா, அந்த ட்ரெயினை பார்த்துட்டு தாத்தா வீட்டுக்கு போகிறத உங்ககிட்ட இதுக்கு முன்னாடி எப்படி சொன்னாலோ அதையே சொல்லிவிட்டு எப்போதும் போல் சொல்லி முடிச்சதுக்கப்புறம் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கங்கிறத சொல்ல தெரியாமல் சொல்கிறா. பொரியல் இப்போ அடுப்புலேயே இருக்கட்டும். எனக்கு வந்து எப்போதும் போல் கருப்பு திராட்சை ஊற வச்சுருந்தேன். இதுக்கு முன்னாடி ஒரு ப்ராடக்ட் வாங்கினேன் இல்லைங்க, அது வந்து ஊற வச்சுருந்தேன் அப்படின்னா காலையில் பார்க்கும்போது கொஞ்சம் சிவப்பு கலரில் இருக்கும் தண்ணி. ஆனால் அந்த மாதிரி இருந்துமே 1-2 கெட்டு போயிருக்கும். இதில் வந்து அதிகமாக கெட்டு போகலைங்களா, அதனால தண்ணி பார்க்குறதுக்கு அதே வெள்ளை கலர் மாதிரியே இருக்குது. அதுக்கப்புறம் டெய்லியும் நான் காலைல பூஜை பண்ணுறனால சாப்பிட்றதுக்கு லேட் ஆகுதுங்களா. ஒரு பாட்டிக்கிட்ட கேட்டிருந்தேன், எனக்கு வந்து லேட்டாக சாப்பிட்றனால சில நாளுக்கு அப்புறம் அசிடிட்டி வரலாம், நான் மறுபடியும் டானிக் மாத்திரைன்னு சாப்பிடுவேன், பூஜை பண்ணுறதுக்கு குளிக்கிறதுக்கு முன்னாடி வேறு ஏதாவது சாப்பிட்லாமான்னு கேட்டப்ப அவல் ஊற வச்சு சீனி போட்டு சாப்பிடலாம், அது இல்லாட்டி பிஸ்கெட் சாப்பிடலாம், அப்படியும் முடியலன்னா ஊற வச்சு பட்டாணி சுண்டல் சாப்பிட்லான்னு சொன்னாங்க. பட்டாணி எல்லாம் சாப்பிட்டு பழக்கம் இல்லைங்களா.
அதனால சுண்டல் சும்மா ஒரு கைப்பிடி அளவு ஊற வச்சுருக்கேன். குளிக்க போகும்போது இல்லாட்டி வேலையெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் சாப்பிட்டுட்டு குளிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் பூஜை பண்ணுறேன்.
பார்த்துருந்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். உண்மையாகவே தேஜுவோட அப்பா அந்த சாப்பாடை நல்லா செய்வாங்க. நேற்று அவரே குழம்பி போயிட்டார். ஐயோ இன்னைக்கு நான் உங்களுக்கு பொங்கல் மாதிரி தான் சாப்பாடு செஞ்சு கொடுக்க போகிறேன் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் உண்மையாகவே சொல்கிறேங்க, 2-3 டைம் தண்ணி வற்றி மறுபடியும் தண்ணி பற்றாமல் பற்றாமல் ஊற்றியுமே டேஸ்ட்டு சூப்பராக இருந்தது. ஆனால் ரொம்ப மிஸ் பண்ணுறேன். இன்றைக்கி வந்து வியாழக்கிழமையாக இருக்கிறது வெள்ளிக்கிழமையாக இருக்கக்கூடாதான்னு. ஏன்னா எப்போதுமே பிரியாணி வந்து சாயங்காலம் இல்லாட்டி நைட்டில் செஞ்சோம் அப்படின்னா அதுக்கு மறுநாள் சாப்பிட்றதுக்குமே சூப்பராக இருக்கும். சாப்பிட முடியல, ஓகே இன்னொரு நாள் பார்த்துக்கலாம். சரி, நான் இப்போ என்ன சாப்பிட்றேன்னு வாங்க பாருங்கள். மார்னிங் சாப்பாடு இந்த வெயிலுக்கு கொஞ்சம் கூலாக பழைய சாதம், அதுக்கப்புறம் பாவக்காய், உருளைக்கிழங்கு, கோவக்காய், தட்டுப்பயிறு பொரியல். இதுதான். இன்றைக்கி வெங்காயம் கூட சாப்பிட முடியாது, தலை குளிச்சிருக்கேன், சளி பிடிச்சிரும். ஓகே, நான் சாப்பிட்றேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா வாங்க சாப்பிடலாம். டைம் இப்போது ஒரு 12:30 இருக்கும். எப்போதும் போல் சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் ஒரு 12:30க்கு மேலே தேஜு போய் கூட்டிகிட்டு வந்துட்டேன். அங்கன்வாடியிலேருந்து வந்துட்டு ட்ரெஸ் எல்லாம் மாற்றினதுக்கப்புறம் என்ன சாப்பிட்டுட்டு இருக்கான்னு பாருங்கள். வந்த உடனே கொஞ்சம் வீடியோ எடுக்க வேண்டியது இருக்குங்க. நீங்கள் வந்து கேட்டிருந்தீங்கல்ல சிவராத்திரி அங்கே மேலால என்ன வாங்குனீங்கன்னு, அந்த பொருள் ஒன்று தேடிக்கிட்டு இருந்தேன். அப்போது ட்ரெஸ் எல்லாம் போட்டு இழுத்து வச்சுட்டு நான் கிசன் ஜாம் சாப்பிட்ணுன்னு ஒரு ஆசை வந்துருச்சு மேடமுக்கு. ஏன்னா அந்த பொருளெல்லாம் இந்த பாக்ஸுக்குள்ளே தான் வச்சுருக்கேங்களா, அதை எடுக்கும்போது பார்த்துட்டு வேணும்னு சொன்னனால சாப்பிட்டுட்டு இருக்கா. நான் வந்து அந்த சிவராத்திரிக்கு போயிருந்தப்போ நான் அதிகமாக எதுவுமே வாங்கலைங்க. இங்கே பாருங்கள், இது வந்து குளிக்கிறதுக்கு யூஸ் பண்ணுற டவல். இது 3 வாங்கியிருந்தேன். ப்ளூ கலரில் 2, அப்புறம் பிங்க் கலரில் 1. அந்த பிங்க் கலரில் இருக்கிறது வந்து இப்போ நான் குளிக்கிறதுக்கு யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். நெக்ஸ்ட்டு வந்து உட்கார்றதுக்கு யூஸ் பண்ணுவாங்க, அசனம் ஏதோ ஒன்று சொல்லுவாங்க, சரியாக ஞாபகம் இல்லை. நான் வந்து உங்ககிட்ட முன்னாடி சொல்லியிருப்பேங்க பாருங்கள். இது ஒன்று ஒன்றும் இந்த மாதிரி சைஸில் இருக்கும்.
இங்க பாருங்க,
கூடுதோ இப்படி உட்காரணும்னு சொல்லு.
இப்படி உட்காரணும்.
அதுக்கு வாங்குவாங்க.
லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
இதுலையே கம்மி ரேட்லேயே இருக்குங்க. ஆனால் இது வந்து தையல் கொஞ்சம் நல்லாயிருக்கும். 5 100 ரூபான்னு சொல்லி வாங்கிட்டு வந்தேன் பாருங்கள். இது எவ்வளோ பேர் தமிழ்நாட்டில் யூஸ் பண்ணுறீங்கன்னு தெரியல. இதுதான் இந்த பாய் வந்து நேற்று வாங்கினோம். நல்லா பெருசாக இருக்கும். இருங்க நான் தம்பியை கூப்பிட்டு காமிக்க சொல்கிறேன். இது வந்து 200 ரூபா. நல்ல பெருசுங்க. ரிலேட்டிவ் யாராவது வந்தால் இது நல்லாயிருக்குன்னு சொல்லிட்டு நேற்று வாங்கியிருந்தேன். ஒரேடியாக இதையும் காமிக்கலான்னு தான்.
இப்போ இந்த பாய் எவ்வளோ நீளமாக இருக்குன்னு தம்பியை காமிக்க சொல்கிறேன்.
நல்ல பெருசாக இருக்குங்க. அக்கா தான் சொன்னாங்க, சிவராத்திரிக்கு போயிருந்தப்போ ஒரே ஒரு பாய் மட்டும் கொண்டுட்டு வந்திருக்கீங்க, எல்லாத்துக்கும் பத்துமா, ஒன்று பெருசாக வாங்கியிருக்கலாம், இல்லாட்டி ரெண்டு கொண்டுட்டு வரலான்னு அன்னைக்கு பேசினோம். ஆனால் நான் நினச்சேன், ஏற்கனவே வீட்டில் ஒரு சின்ன பாய் இருக்குங்களா, அதையே எதுக்கு மறுபடியும் 100 ரூபா 150 ரூபா கொடுத்து வாங்கிக்கிட்டு 200 ரூபாய்க்கு இந்த பெருசு ஒன்று வாங்கினா இன்னும் நல்லா இருக்குமேன்னு சொல்லிட்டு நேற்று தான் வாங்கினோம். இன்னும் யாருமே தூங்கலை. ஃபஸ்ட்டு மேடம் தான் படுத்திருக்காங்க.
இதுக்கப்புறம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு 20 நாள் இல்லாட்டி 15 நாளைக்கு முன்னாடி இன்ஸ்டாகிராமில் ஒரு ஆடு பார்த்துருந்தேன். அது வந்து நம்ம ஊரில் கிடைக்கிற ஸ்நாக்ஸ் எல்லாம் ஒரு கடையிலேருந்து கம்மி ரேட்டில் 40 இல்லாட்டி 50 60 அந்த மாதிரி கூட நம்ம வாங்கிக்கலாம். அந்த மாதிரி ஒரு ஆடு பார்த்துட்டு ஃபஸ்ட்டு டைம் ஆன்லைனில் நான் ஆர்டர் பண்ணியிருந்தேன். தேஜுவோட அப்பா எப்போதுமே சொல்கிறேங்க, கேஷ் ஆன் டெலிவரினா கூட ஓகேன்னு சொல்லுவார். ஆனால் ஆன்லைன் பேமெண்ட் பண்ணுறது அப்படின்னா அவர் அக்செப்ட் பண்ணவே மாட்டார். வேண்டாம், ஏமாத்திருவாங்க, அது வேணவே வேணாம் வேணவே வேணாம்னு சொல்லிட்டே இருப்பார். ஃபஸ்ட்டு டைம் அந்த மாதிரி ஒரு இடத்துல நான் ஆர்டர் பண்ணி வாங்கினது. இது ப்ரொமோஷன் இல்லை, ஆர்டர் பண்ணி வாங்கினது. என்னோட ஹாப்பினஸ் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். ஏன்னா அப்பா வந்து சில டைம் முறுக்கு அதிரசம்லாம் அனுப்பியிருக்காங்க, இருந்துமே நம்ம ஊர்ல கிடைக்கிற மாதிரி மிச்சம் மிஸ் பண்ணுவேங்க. அப்புறம் குச்சி சிப்ஸ் மாதிரி இருக்கும், அப்புறம் மரவள்ளி கிழங்கு சிப்ஸ், இதெல்லாம் மிஸ் பண்ணுவேன். அடிக்கடி நம்ம சாப்பிட முடியாதுல்ல. அதை விட அப்பா ஏதாவது எங்களுக்கு வாங்கி அனுப்புறாங்க அப்படின்னா டெலிவரி சார்ஜோட சேர்த்து பணம் அதிகமாக செலவாகும். கொஞ்சம் கம்மி ரேட்டுக்குள்ளே நம்மளுக்கு பிடிச்சதை இந்த மாதிரி வாங்கிக்கிறது நல்லதாக இருக்கும்னு நினச்சேன். அதே மாதிரி அந்த ஆட் பார்த்தோன்னே ரொம்ப ஆசையாக இருந்தது. இங்கே பாருங்கள், ஒரு 6 7 பொருளோ இல்லை 8 பொருளோ நான் வாங்கியிருக்கேன். எல்லாமே சின்ன சின்ன பாக்கெட்டு தான். நேற்று தான் அந்த பார்சல் வந்தது. சும்மா ஓப்பன் மேலே மட்டும் ஓப்பன் பண்ணிட்டு கன்ஃபார்ம் பண்ணோம். ஏன்னா எனக்கு சப்ஸ்கிரைபர்கிட்ட இருந்து சில பார்சல்லாம் வருங்களா, அதனால இங்கே பாருங்க, இன்னும் எதுவுமே ஓப்பன் பண்ணலை. எல்லாமே உங்ககிட்ட காமிச்சிட்டு எப்படி இருக்குன்னு என்னோட சந்தோஷத்தை ஷேர் பண்ணணுங்கிறதுக்காக தான் எல்லாமே இருக்கு. ஒவ்வொரு பேக்கேஜ்லேயுமே ரெண்டு ரெண்டு பாக்கெட் இருக்கு. இருமா இருமா. சரி, இப்போ நான் எதில் வாங்கியிருந்தேன் அப்படிங்கிறத முதல்ல சொல்கிறேன். நான் ஆர்டர் பண்ண கடையோட பேர் வந்து கோவில்பட்டி முறுக்கு கடை, அதோட பேர் அதுதான். ஆனால் இன்ஸ்டாகிராமில் பார்த்து தான் ஆர்டர் பண்ணியிருந்தேன். சாதாரணமாக நான் மிஸ் பண்ணதும் இருந்தது. அதுக்கப்புறம் புதுசாக தேங்காய் பாலில் முறுக்கு அந்த மாதிரிலாம் பார்த்தனால சரி எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணலாம்னு நினச்சேன். ஓகே, ஒரே ஒரு பேக் மட்டும் நேற்று என் ஹஸ்பண்ட் ஓப்பன் பண்ணியிருந்தாரு.
Yay!
இருமா இது வந்து மிக்சர். இதில் வந்து மிக்சர், காரா பூந்தி, ஓம பொடி, மிளகு சேவு மிக்ஸ் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் இது வந்து தக்காளி முறுக்கு. இங்கே பாருங்க, தக்காளி முறுக்கு. வேறு என்னென்ன இருக்குன்னு பார்ப்போம்.
ସବୁ।
இங்கே பாருங்க, சொல்லுமா. இங்கே பாருங்க, இது வந்து வாழைப்பழ சிப்ஸ்ன்னு இருக்கு. கொஞ்சம் ப்ரௌன் கலர்ல இருக்கு. அப்போ ஒரு வழியா பழத்துல தான் செஞ்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இதோட டேஸ்ட்டும் எப்படி இருக்குன்னு தெரியல. நான் சொல்லியிருந்தேன்ல தேங்காய் பால் முறுக்கு. முறுக்கெல்லாம் நொறுங்கிருச்சுங்க. ஏதோ ஒன்று ரெண்டு நல்லா இருக்கு. இது வந்து தேங்காய் பாலில் செஞ்சது தான். அதுக்கப்புறம் ரெண்டு இருக்குங்க.
ସବୁ இருக்குமா? ସବୁ
இந்த சிப்ஸ் வந்து நான் தமிழ்நாட்டில் இருக்கும்போது ரசம் கூட ரொம்ப பிடிக்கும். அப்புறம் சாம்பார் சாதத்துக்கெல்லாம் சிப்ஸ் சூப்பராக இருக்கும்.
அம்மா அம்மா
இது சாப்பிட்டு சொல்லலாம். இது வந்து குச்சிவள்ளி சிப்ஸ். எப்படி இருக்குன்னு நீ சொல்லு. இது வந்து அந்த குச்சி சிப்ஸ் நான் சொல்லியிருந்தேன் இல்லைங்க. சரி, குச்சி சிப்ஸு, அதுக்கப்புறம் மரவள்ளி சிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு தெரியும். அந்த பனானா சிப்ஸும் அதுக்கப்புறம் அந்த தேங்காய் பால் முறுக்கு, இதெல்லாமே நான் உங்ககிட்ட டேஸ்ட் பண்ணி சொல்கிறேன். இப்போ தேஜுவையும் சாப்பிட வைக்கிறேன். தேஜு சாப்பிடு, எப்படி இருக்குன்னு சொல்லு. முதல்ல சாப்பிட்டு சொல்லு. கொஞ்சம் நேந்திர சிப்ஸ் மாதிரி இருக்கு. ஆனால் பழத்தில் செஞ்சனாலே என்னவோ லைட்டாக இனிக்கிற மாதிரி இருக்கு. நல்லா இருக்கா? இருந்தாலும் நேந்திர சிப்ஸ் லெவலுக்கு இல்லை, இது கொஞ்சம் ஓகேன்னு சொல்லலாம்.
ଖାଇମି।
இந்த தேங்காய் பால் முறுக்கு வந்து ஃபுல்லாக நொறுங்கிருச்சு. இங்க பாருங்க, ஏதாவது டிஃப்ரெண்ட் டேஸ்ட் இருக்கான்னு பார்க்குறேன். உண்மையாகவே டிஃப்ரெண்ட் இருக்குங்க. நார்மல் முறுக்குக்கும் இந்த முறுக்குக்கும் ரொம்ப லைட்டாக இருக்கிறனால என்னவோ உடஞ்சிருச்சு. சாப்பிடும்போது தேங்காய் பால் ஸ்மெல் வர்ற மாதிரி தான் இருக்குது. நல்லா இருக்கு. அதுக்கப்புறம் பூண்டு மிக்சர்.
உண்மையாகவே செம்ம ஹாப்பி. எனக்கு வந்து வாழைப்பழத்தில் செஞ்ச சிப்ஸ் அந்த அளவுக்கு பிடிக்கலங்க. நேந்திர சிப்ஸு டேஸ்ட்டுக்கெலாம் இல்லை. ஆனால் இந்த தேங்காய் பால் முறுக்கு, அதுக்கப்புறம் இந்த பூண்டு மிக்சரெல்லாம் உண்மையாகவே சூப்பராக இருக்குது. என்கிட்ட பெரிய பாக்ஸ் எதுவுமே இல்லைங்களா, அதனால் சும்மா ஒரு மூணே மூணு பாக்கெட் மட்டும்தான் ஓப்பன் பண்ணேன். அதுவும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக நான் வாங்கினது தான். மற்றது எல்லாமே ஓப்பன் பண்ணாமல் அப்படியே இருக்குது. வேணுங்கிறப்போ ஓப்பன் பண்ணி சாப்பிட்டுக்கலாம். உண்மையாகவே டேஸ்ட்டு நல்லா இருந்தது. இது வந்து ஃப்ரீ ப்ரொமோஷன் கிடையாது, நான் இந்த மாதிரி இடத்துல வாங்கியிருந்தேன். அதை விட தமிழ்நாட்டில் கிடைக்கிற ஸ்நாக்ஸுங்களா, இங்கே இருக்கிற தமிழ் பொண்ணுங்களுக்கு நம்ம ஊரில் கிடைக்கிற ஸ்நாக்ஸ் எல்லாம் இந்த மாதிரி அடிக்கடி கிடச்சிது அப்படின்னா ரொம்ப சந்தோஷப்படுவோம். என்னதான் இங்கே வந்து இருந்துட்டு அப்பா அம்மாவை மிஸ் பண்ணாலும், ரிலேட்டிவ், அதுக்கப்புறம் ஃப்ரெண்ட்ஸை மிஸ் பண்ணாலும் சாப்பாடு வந்து ரொம்பவே மிஸ் பண்ணுவோம் இல்லைங்களா. அதனால் ரொம்ப ஹாப்பியாக இருந்தது, உண்மையாகவே நல்லா இருந்தது எல்லாமே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை தான் உங்ககிட்ட ஷேர் பண்ணணுன்னு இருந்தேன். நாளைக்கு வந்து இங்கே ஒரு கல்யாணம் இருக்குது. ஏன்னா இந்த விஷயத்த வீடியோ முடிக்கும்போது சொல்கிறேன். எனக்கு பர்சனலாகவே சப்ஸ்கிரைபராக இருந்து ஃப்ரெண்டாக இருக்கிறவங்கெல்லாம் நீங்கள் எப்போ பார்த்தாலும் 2-3 நாள் வீடியோ போடாமல் இருந்துட்டு சொல்லுவீங்க கல்யாணம் நடக்குதுன்னு. அதை வந்து கொஞ்சம் மிஸ் பண்ணுறீங்க, எனக்கு புரியுது. என்ன பண்ணுறது, இந்த மாதத்துலேயே நிறைய கல்யாணங்க எங்கள் ஊர் பக்கத்தில். அதுக்கப்புறம் நானுமே 2-3 கல்யாணத்துக்கு போக வேண்டியது இருக்குது. அம்மா இல்லைங்களா, சில முறைங்கள்லாம் செய்யணுமா. அதை வந்து நான் என் ஹஸ்பண்ட் சேர்ந்து செய்வோம், இல்லை அப்படின்னா அப்பா போவாங்க. எல்லா கல்யாணத்துக்கும் சேர்ந்து போவேன்னு சொல்ல முடியாது, ஆனால் நான் போகணும். ரொம்ப க்ளோஸ் ரிலேட்டிவாக இருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக மருமகளையும் கூட்டிகிட்டு வாங்கன்னு சொல்லுவாங்க. அதனால சொல்ல முடியாது. நாளைக்கு முடிஞ்சால் நான் வீடியோ போடுறேன், இல்லை அப்படின்னா தயவுசெய்து மன்னிச்சுக்கோங்க. ஷார்ட்ஸ்லையாவது நான் உங்ககிட்ட சொல்கிறேன், சரிங்களா? ஓகே, இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான். சப்போஸ் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா please like, share then subscribe me guys. Thank you, bye.